நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் அதிக வலிமை கொண்டவர். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் அதிக புத்திசாலி. நீங்கள் நினைப்பதை விட பெரியவைகளை உங்களால் செய்து முடிக்க முடியும் என்பதை நம்புங்கள். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மை தான் வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலகணம் தான் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீயாகவே இரு, தன்னம்பிக்கை தானாகவே வரும். வாழ்க்கையில் அடிகள் விழுந்து கொண்டே இருக்கிறதே என்று துவண்டு போய் தோல்விகளிடம் அடிமையாகி விடாதீர்கள். விழுந்த அடிகளை படிகளாக நினைத்தால் உங்களால் எந்த உயரத்தையும் தொட்டுவிட முடியும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியையும் மட்டும் ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்களே செதுக்கிக் கொள்ள உதவும் உளிதான் தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி. வாழ்க்கையில் தோல்விகளுக்காக ஒருபோதும் வருந்தாதீர்கள். தோல்விகளிடம் வழி கேட்டுதான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசப்படிக்கு. உயிரற்ற மீன் தான் தண்ணீர் போகும் பாதையிலே போய்க் கொண்டிருக்கும். உயிருள்ள மீன் தான் நீரின் பாதையை எதிர்த்து எதிர்நீச்சல் போடும். மனமும் மதியும் கடவுள் உனக்கு கொடுத்திருப்பது வாழ்க்கை என்னும் கடலில் எதிர்நீச்சல் போடத்தான், தண்ணீர் போகும் பாதையிலே போய்க் கொண்டிருப்பதற்காக அல்ல. இந்த உலகில் உனக்காக படைக்கப்பட்ட அனைத்தும் உன்னை நிச்சயம் வந்தடையும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக உன் முயற்சிகளை மட்டும் ஒருபோதும் நிறுத்திவிடாதே. முயற்சி இல்லாதவனை மூச்சு காற்று கூட தேடி வராது என்பதை தெரிந்து கொள். ஒருவன் அடைந்தவற்றை கண்டு பொறாமைப்படாதே. அதற்காக அவன் இழந்தவைகளை நீ அறிந்தால் அதை அடையும் ஆசையே உனக்கு அழிந்து கூட போகலாம். விழாமலே வாழ்ந்தோம் என்பதல்ல பெருமை. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்தோம் என்பதே வாழ்வின் உண்மையான பெருமை. நீரில் போய்க் கொண்டிருக்கும் படகை காற்று அலக்கழிப்பது போல ஆசைகளை நோக்கி பின்தொடரும் மனதும் அலக்கழிக்கப்படுகிறது. அது மனிதனின் விவேகத்தை அழித்து விடுகிறது. மனிதன் ஆசைகளை குறைத்து விவேகத்துடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நீ வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்று ஏசுவார்கள். நீ வெற்றி பெற்ற பிறகு விடாமுயற்சி என்று பேசுவார்கள். யாருடைய விமர்சனங்களையும் காதில் வாங்காமல் உன் வெற்றி ஒன்றை மட்டுமே இலக்காக வைத்து முன்னேறு. இன்னும் நேரம் இருக்கிறது, பார்த்து கொள்ளலாம் என்ற நேரத்தை வீணடிப்பவனே மிகப்பெரிய முட்டாள் என்பதை தெரிந்து கொள். உன் கையில் இருக்கும் நேரத்தை நீ சரியாக பயன்படுத்த தவறினால் வாழ்க்கையில் நீ உன் வெற்றிக்காக காத்திருக்கும் நேரம் மிக நீண்டதாக இருக்கும் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. வாய்ப்புகள் எப்போதும் மிக மென்மையாகத்தான் நம் கதவை தட்டும். அதை பலமாக பயன்படுத்திக் கொள்வதுதான் நம் பொறுப்பு. எல்லாம் இருக்கிறது என்ற நம்பிக்கையில் இருப்பவன் எதுவும் இல்லாமல் போனால் இறந்து போவான். எதுவுமே இல்லை என்றாலும் உறுதியான நம்பிக்கையோடு இருப்பவன் எதை இழந்தாலும் திரும்பவும் எல்லாவற்றையும் பெற்றுவிடுவான். வாய்ப்புகளுக்காக காத்து கொண்டிருப்பவனை விட தனக்கான வாய்ப்புகளை தானே உருவாக்கி கொள்பவனே வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறான். உன் வெற்றிகளை எண்ணி பார்க்காதே, எப்போதும் உன் தோல்விகளை மட்டும் எண்ணிப்பார். வெற்றியை விட நீ பெற்ற தோல்விகள் தான் உன்னை மிகப்பெரிய இலக்குகளை நோக்கி அழைத்து செல்லும்.
நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ வளைந்து கொடுப்பதெல்லாம் பலவீனம் என்றோ நினைத்து விடாதீர்கள். நிமிர்ந்து நிற்கும் ஈட்டியை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்புதான் அதிக தூரம் பாயும். இறப்பதற்காக விஷம் குடிப்பவன் பிழைத்து கொண்டு நன்றாக வாழ்வதும், வாழ்வதற்காக மருந்து குடிப்பவன் பலவீனப்பட்டு இறந்து போவதும் எதுவுமே நம் கையில் இல்லை, அவரவர் நம்பிக்கையில்தான் உள்ளது. முடியும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு போராடு. வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். அதில் எல்லா பலசாலிகளும் வெற்றி பெறுவதில்லை. முடியும் என்ற நம்பிக்கை உடையவன் மட்டுமே வெற்றி பெறுகிறான். எடுக்கின்ற முடிவுகள் தவறாக போய்விடுமோ என்று எதற்காகவும் தயங்காதீர்கள். சில நேரங்களில் நாம் எடுக்கும் தவறான முடிவுகள் கூட நம்மை சரியான பாதையில் பயணிக்க கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கையில் துன்பத்தை அனுபவித்த காலத்தை மறந்துவிடு. ஆனால் அது கற்றுக் கொடுத்த பாடத்தை ஒருபோதும் மறந்து விடாதே. எல்லாம் இருக்கும்போது புன்னகைப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல. எதுவுமே இல்லாத போதும் புன்னகை செய்யும் பக்குவத்தை வளர்த்து கொள்வதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை அனுபவித்து மகிழுங்கள். ஏனென்றால் வாழ்க்கை எப்போது எப்படி மாறும் என்று யாருக்கும் தெரியாது. இதுதான் கடைசி என்று எதுவும் இல்லை. கடைசி வரை நம்பிக்கை மட்டுமே இழக்காமல் தொடர்ந்து போராடு. ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். உங்கள் பலவீனங்களை கண்டுபிடியுங்கள். உங்கள் பலவீனம் என்ன என்பதை நீங்களே உணரும்போது நீங்கள் மேலும் வலிமை அடைகிறீர்கள். எந்த சூழ்நிலையாலும் அசைக்க முடியாத நம்பிக்கையை உனக்குள் வளர்த்துக்கொள். அந்த நம்பிக்கைதான் வாழ்வில் உன்னை முன்னேற வைக்கும். தோல்விகளுக்காக வருந்தாதீர்கள். பல போராட்டங்களுக்கு பிறகு கிடைக்கும் தோல்வி கூட கொண்டாடப்பட வேண்டியதுதான் என்பதை நினைவில் வையுங்கள். இது ஒன்றை மட்டும் நினைவில் வை. நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் நாளை உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடும். கடந்து போன நேரங்கள் ஒருபோதும் திரும்ப வரப்போவதில்லை. நேரத்தை வீணடிக்காமல் எப்பொழுதும் தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய்து கொண்டிருங்கள். ஆயிரம் துன்பங்கள் சூழ்ந்து கொண்டாலும் மேகம் கலைந்த வானமாய் தெளிவாயிரு. உனக்கு வரும் துன்பங்கள் என்பவை மேகமூட்டங்களைப் போல தற்காலிகமானவைகள்தான். நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் உங்களை உங்களுக்கே அடையாளம் காட்டும் கண்ணாடிகள். அவைகளுக்கு உங்கள் முகத்தை காட்டுங்கள். ஒருபோதும் உங்கள் புறமுதுகை காட்டாதீர்கள். வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளை நீ சந்திக்க தயாராக இருந்தால் நீ சந்திக்கின்ற சோதனைகளே உனக்கு சாதனைகளை நோக்கி அழைத்து செல்லும். தோன்றும் போது வானம் அழகாகிறது. நம்பிக்கை தோன்றும் போதுதான் வாழ்க்கை அழகாகிறது. உங்கள் நம்பிக்கையால் உங்கள் வாழ்க்கையை எப்பொழுதும் அழகாக மாற்றுங்கள். நீங்கள் எந்த வார்த்தைகளை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்களோ அவை நிச்சயம் ஒரு நாள் உங்கள் வாழ்வில் உண்மையாகவே நடந்துவிடும். உங்கள் வார்த்தைகளை எப்பொழுதும் நேர்மையானதாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். சிந்தனையில் சிறிது மாற்றம் செய்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை அடையலாம். ஏனென்றால் உங்கள் எண்ணம் போல்தான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் எண்ணங்களில் எப்பொழுதும் தடைகளும் தோல்விகளும் நிறைக்காமல் உங்கள் இலக்குகளையும் வெற்றிகளையும் கொண்டு நிரப்பி வையுங்கள். மற்றொருவர் போல் இருக்க நீ ஒன்றும் நகல் அல்ல. மற்றவர்களின் சக்தியை விட உன் சக்தி அதிகம் என்பதை உணரு. உன்னை உனக்குள்ளே தேடு. இந்த உலகமே உன் புகழ் பாடும்.
சகதிகளை விட்டுவிட்டு சக்தி கொண்டு நீ முன்னேறி செல், வெற்றி நிச்சயம். உன்னை யாராவது புகழ்ந்தால் அதற்காக மயங்கி விடாதே. உன்னை யாராவது இகழ்ந்தால் அதற்காக தளர்ந்து விடாதே. இந்த இரண்டுமே உன்னை வெற்றியை நோக்கி நகரவிடாமல் மண்ணில் சாய்த்துவிடும். உன் வாழ்க்கையில் வரும் சவால்கள் உனக்கு ஏற்படும் சோதனைகள் அல்ல, உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் சாதனைகளே அவைகள்தான். உன் வெற்றிகள் தள்ளி போகலாம், ஆனால் உன் முயற்சிகள் ஒருபோதும் வீண் போகாது. எந்த நிலையிலும் தொடர்ந்து முயற்சிப்பதை மட்டும் நீ ஒருபோதும் கைவிடாதே. நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ச்சி கொண்டால் இழந்தவைகளையும் அடைந்து விடுவாய். ஒரு வட்டம் போட்டு அதற்குள் வாழ நினைப்பது தவறில்லை. ஆனால் அந்த வட்டம் மட்டும்தான் வாழ்க்கை என்று அதற்குள்ளவே அனைத்தையும் முடித்துக் கொள்வதுதான் மிகப்பெரிய தவறு. எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை. எல்லாவற்றையும் சரி செய்துவிட முடியும் என்பது தன்னம்பிக்கை. அனைத்தையும் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. உங்களை நீங்களே யாருடனும் ஒப்பிடாதீர்கள். உங்களை மற்றவர்களிடம் ஒப்பிடுவது, அவர்கள் உங்களை விட உயர்ந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடும். அவர்களை விட நீங்கள் உயர்ந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு தலகணம் வந்துவிடும். இந்த இரண்டுமே உங்களுக்கு ஆபத்தானவைகள்தான். உங்கள் உலகத்தின் தலை சிறந்த படைப்பு நீங்கள் மட்டும்தான். உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு உங்களை நீங்களே அவமானப்படுத்திக் கொள்ளாதீர்கள். நாம் கடந்து வந்தவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.